அம்மா, தெய்வ கலாச்சாரத்துல நடனமிட்டு வாய் சுடலிலையும் நாக்கு சுடலிலையும் மனப்பக்குவத்துல மனபோகத்துல எண்ணத்து கூழலையும் ரிதமாக துள்ளுலா நினைச்சாலும் அரண்மனையில இருந்து மண்ணிலே புறப்பட்டு மகிமை காண்டு மகனோட புறப்பட்டு என் அண்ணனோட பின்கால் போட்டு நான் நடனமிட்டு பரிபூர்ணம் கண்டு போயிருவனம்மா. அம்மா, ஒரு துளியும் எண்ணிடக்கூடாது. மனப்பக்குவத்தில் நான் அமர்ந்து உட்கார்ந்து இருக்கிற வரைக்கும் பூமி செல்வாந்தாரம், அரண்மனை பஞ்சம் நிற்காது. சண்டை சச்சரவு இருந்தாலும் மனக்குழப்பங்களே இருந்தாலும் பேரழிவுல வந்து நிற்காது, துன்பத்துக்கு ஆளாகி நிற்காது. இன்பத்திலே தான் நின்று பரிபூர்ணம் காணும் அம்மா. அம்மா, என் குழந்தை எண்ணினால் பரிபூர்ணம் கண்டிருவனம்மா. அம்மா, அகிலத்தில் சுரந்துட்டேன். என் அண்ணன் கூப்பிட்டால் மகிமேஞ்சி நின்று பரிபூர்ணம் காணுவேன். என் மகன் பார்த்து தாரவாத்து கொடுத்துட்டு போனால் பரிபூர்ணம் கண்டு இதே மண்ணில் உட்காந்து பலவன்னு கரிஞ்சி இருப்பனம்மா. அம்மா, எப்பா.